ஒரு மிகப்பெரிய ஆறு, அந்த ஆற்றில் ஏராளமான தண்ணீர் நிரம்பி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த ஆற்றின் ஒரு பக்கம் இரண்டு வாலிபர்கள் அந்த ஆற்றை நீந்தி கடக்க வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டே இருக்கின்றனர். ஆனால் தண்ணீர் அந்த போக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகி கொண்டே இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. அப்பொழுது அந்த இரண்டு வாலிபர்களும் என்ன பண்றாங்க, யோசிக்கிறார்கள், இந்த ஆற்றை கடக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி. ஆனாலும் ஒரு வாலிபர் அதுல என்ன பண்றாரு, ரொம்ப தெளிவா திடமாக சொல்றாரு, இந்த ஆற்றை நாம் கடந்தே தீர வேண்டும், நம் இருவருக்கும் நன்றாக நீச்சல் தெரியும், எனவே என்ன பண்ணலாம், நம்ம இறங்கி கடந்துடலாம் சொல்லி என்ன பண்றாங்க, முடிவு செய்து ஆத்துக்குள்ள குதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நீச்சல் எதிர் நீச்சல் போட்டு என்ன பண்றாங்க, அடுத்த கரையை நோக்கி நீச்சல் அடித்து சென்று கொண்டிருக்கின்றனர். ஆற்றின் பாதி தூரம் சென்றதும் பாத்தீங்கன்னா இருவருக்குமே என்ன பண்ணுது, சோர்வாகிறது. எதிர்முனையை பாக்குறாங்க, வந்த முனையை பாக்குறாங்க. அப்போது அந்த இரண்டு வாலிபர்கள்ல ஒரு வாலிபர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு மேல நம்ம என்ன பண்ண வேண்டாம், நீச்சல் போட்டு இந்த ஆற்றை அந்த பக்கமாக கடந்து செல்ல வேண்டாம், பேசாம திரும்பி போயிரும் சொல்லி என்ன பண்றாரு சொல்றாரு. ஆனால் ஒரு வாலிபர் வந்து மிகவும் திடமாக நம்பிக்கையோடு, இல்லை, கண்டிப்பாக என்ன பண்றோம், நம்ம வந்து பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் மீதி தூரம் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் கடந்து சென்று விடுன்னு சொல்றாரு. ஆனால் வந்து கூட வந்த நண்பர் வந்து அதை கேட்காம நான் திரும்பி போறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, திரும்பி போயிடுறாரு. ஆனா அடுத்த வாலிபர், அதாவது திரும்பி செல்கின்ற தூரமும் எதிர் திசைக்கு செல்கின்ற தூரமும் பார்த்தீங்கன்னா ஒரே தூரம் தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணுவோம், திடம் கொண்டு அந்த தூரத்தை என்ன பண்ணுவோம், நீச்சலில் கடந்து செல்வோம் சொல்லி என்ன பண்றாரு, கடந்து சென்று விட்டார். பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் தமிழகத்தில் 6 முறை முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்று சொல்லுகிறார்கள்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இப்படி ஒரு மன உறுதி உள்ளவர்கள் மட்டுமே இந்த நாட்டை ஆள முடியும், நல்லது செய்ய முடியும் என்பதற்கான ஒரு வரலாற்று பதிவுதான் இந்த கதை. சோ இது போன்றதுதான் எல்லா முயற்சிகளும். நமது முயற்சிகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா எண்ணங்கள் எப்பவுமே உயர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோலதான் பாத்தீங்கன்னா சில நோக்கங்களை நோக்கி நாம் பயணம் செய்யும் பொழுது ஏராளமான இடர்பாடுகள் வரும், ஏராளமான வசை சொல்கள் வரும், ஏராளமான ஏளனங்கள் நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அவை எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு எந்த நோக்கத்திற்காக முன் காலை எடுத்து வைத்தோமோ அந்த முன் காலை எக்காரணம் கொண்டு பின்னால் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. அதுதான் வேதாகமம் அழகா சொல்லுது, கலப்பையில் கையை வைத்து விட்டு என்ன பண்ணக்கூடாது, திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி. கலப்பை என்பது பாத்தீங்கன்னா நம்முடைய முயற்சி. இந்த நிலம் என்பது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிலங்கள் எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா எருக்கும் முளைத்து கிடக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்திற்கு, வருங்கால தலைமுறைக்கு இந்த நிலத்தை பண்படுத்தி செல்வதற்கு இங்கு ஆட்கள் இல்லை. எனவே தற்பொழுது நாம் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ரெக்கவரி மூவ்மெண்ட் மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான ஒரு தளத்தை நோக்கி பயணம் செய்கிறது. எனவே இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த சோர்வும் யாருக்கும் வரக்கூடாது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஏளனம் பேசுவாங்க. எப்படி வந்து அன்று அந்த வாலிபன் அந்த ஆற்றை கடந்து அடுத்த பக்கத்திற்கு போக வேண்டும் என்று முயற்சி செய்த போது கூட இருந்த அந்த நண்பனே என்ன பண்ணான், வேண்டாம், எதற்கு வீண் முயற்சி என்று அவரை வந்து அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்க செய்ய நினைத்தாலும் அந்த வாலிபர், அந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அன்று சிறு பிராயத்திலே எடுத்த அந்த முயற்சி வெற்றி பெற்றதன் காரணத்துக்காக தான் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு தமிழகத்தை என்ன பண்ணார், ஆட்சி செய்வதற்கு ஒரு முதலமைச்சராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். அவரால் இந்த தமிழகம் அடைந்த நன்மைகள் ஏராளம். அவர்கள் மேல் ஏராளமான விமர்சனங்கள் இருந்தாலும் சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்து இந்த சமஸ்த தமிழகத்தையும் எத்தனையோ அதிகாரிகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய சந்ததியினர் தான் என்ன பண்றாங்க, ஆட்சி பீடத்துல அமர்ந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் அன்றைய நாளில் அவர் போட்ட அந்த உழைப்பு, முயற்சி என்கிற விதை. எனவே தயவு செய்து மீண்டுமாக நாங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் சொல்கிறது தான், நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவர்களுக்கு என்ன பண்ணுவான், கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனா கை விட்டுருவான். நல்லவங்களை என்ன பண்ணுவான், அதிகமா சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்னு சொல்லி என்ன பண்ணுவாரு நமது ரஜினிகாந்த் அவர்கள் நடிகர் வந்து என்ன பண்ணுவாரு, அவருடைய டைலாக்ல என்ன பண்ணுவாரு, நான் அவர் சொன்னதில்லை, அந்த இயக்குனர் எழுதி அவர் சொன்னதை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து வெற்றி பெற முயல்கிறவர்கள் தங்களுடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லவர்கள் நம்மோடு நிறைய பேர் இணைந்திருக்காங்க. சுவை இன்று மாலை செவ்வாய்க்கிழமை நமது கூட்டம் நிச்சயமாக நடைபெறுகிறது. மழை துளி மண்ணை நனைத்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக வான்மழை இல்லாமல் நமக்கு வாழ்வு கிடையாது. எனவே எத்தனை மழை வந்தாலும், எத்தனை புயல் வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும் இந்த இயக்கத்தின் முன்னேற்றத்தை யாரும் தடை செய்ய முடியாது. எனவே தயவு செய்து இன்று மாலை 4 மணிக்கு உங்களுக்கு வசதியாக பழைய பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது இல்லையா, அது பக்கத்துல பிரேமா மெஸ் இருக்குது, அது பக்கத்துல தான் இந்த இடம். ஸோ எனவே எங்க இருந்தாலும் என்ன பண்ணலாம், நீங்க பேருந்துல மிக எளிதாக வந்து அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு விட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஆலோசனைகளை நமது திருமண்டல மீட்பு இயக்கத்துக்கும் திருமண்டலத்தை மீட்டு அடுத்தது தேர்தலை நோக்கி நடந்து செல்வதற்கும் நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய ஆலோசனைகள் கொடுக்கலாம், உங்களுடைய பங்களிப்பு. அது போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த அமைப்பை முழுமையாக என்ன பண்ண போறோம், நம்ம பூர்த்தி செய்ய போகிறோம். கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு தனியாக அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி ப்ராப்பரா என்ன பண்ண போறோம், வருடத்துக்கு ஒரு தேர்தல், நிறைய விஷயங்கள் என்ன பண்ண போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிச்சயமாக எந்த தனிநபரும் இங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்ப ஒரே நோக்கத்தோடு திருமண்டலம் என்பது பார்த்தீங்கன்னா அனைவருக்குமானது. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, இடம் தெரியாது, பாஷை தெரியாதுன்னு நினைச்சிருந்தேன்னா அன்னைக்கு என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, மிஷினரிகள் அயல் நாடுகளிலிருந்து இந்த மண்ணை நேசித்து வந்து இங்கு வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்க. இது போல ஒரு அருமையான ஒரு திருமண்டலத்தை, திருமண்டல கல்வி நிலையங்களை, திருமண்டல ஆலயங்களை ஏற்படுத்தி இருக்க மாட்டார்கள். எனவே சோர்வுகள் இருந்தாலும் என்ன சோர்வு, ஒரு சோர்வும் கிடையாது. நம்ம ஜாலியா என்ன பண்றோம், வீட்டுல தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து விடுமுறை, அரசாங்கமும் விடுமுறை தான் விட்டுருக்குது. நல்ல கால சூழ்நிலை அருமையா இருக்குது. இது வந்து இந்த கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா எங்கும் கிடைக்காத ஒரு கிளைமேட். ஸோ எனவே தயவு செய்து எந்த சோர்வும் இல்லாமல் அனைவரும் நமது திருமண்டலத்தின் மீது அன்பு கொண்ட அனைவரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக கோவில்பட்டியிலிருந்து என்ன பண்ணணும், நீங்க கண்டிப்பா வரணும். அதற்காக தான் தூத்துக்குடியில வச்சிருக்கோம். நான் கோவில்பட்டி ஜோன்ல தான் இது வரைக்கும் நம்ம பண்ணல, பெருசா யாரையும் எங்களுக்கு தெரியல. எனவே நிறைய பேர் அங்கிருந்து என்ன பண்ணிருக்கீங்க, எங்கிட்ட போன்ல பேசியிருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அனைவரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். இந்த கூட்டத்தின் சார்பாக நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய தீர்மானங்கள், எதிர்காலத்தை நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து பேச போகிறோம். குறிப்பாக இந்த திருமண்டல தோத்திர பண்டிகை வருது. அதுலயும் பாத்தீங்கன்னா கடந்த 3 வருடங்களாக ஒரு பைசா கூட என்ன பண்ணலையா, திருமண்டலத்துக்கு வந்து சேரல. எல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய தனிநபர் வங்கி கணக்குல என்ன பண்ணிருக்கு, திருநெல்வேலியில ஒரு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி அங்க என்ன பண்ணிருக்காங்க, கொண்டு போய் போட்டிருக்காங்க. அதாவது கரண்ட் அக்கௌண்ட்ல போட்டு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நிர்வாகத்தினர் 3 வருடம் வந்து இந்த ஊழல் நிர்வாகத்தினர் தங்களுடைய சொந்த வங்கி கணக்குல மாற்றி மிகப்பெரிய ஊழல் செய்திருக்காங்க. சோ எனவே இந்த தடவை இந்த தோத்திர பண்டிகையில வர்ற அனைத்து காணிக்கைகளையும் யாருடைய தனிநபர் கணக்குக்கும் போகக்கூடாது சொல்லி திருமண்டல கணக்கு தான் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி நமது financial advisor Joseph Reginald Isaac அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்காங்களா. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நம்ம இவ்வளவு சொல்லியும் பழி வாங்கப்பட்ட அநியாயமாக பணிமாற்றம் செய்யப்பட்ட ஆயர்களுக்கும் எந்த தீர்வும் கொடுக்கப்படவில்லை. எவ்வளவோ ஜோசப் சொல்றாங்க, அது போல நமது தேவா கேப்ரியல் அண்ணனும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த வராத பிரசாத் என்று நம்ம அழைக்கப்படுகின்ற ராயலசீமாவிலையும் பாத்தீங்கன்னா நேர்மையாக ஆட்சி செய்யாமல் பணம் கொடுத்து பதவிக்கு வந்து என்னைக்கும் பாத்தீங்கன்னா தன்னுடைய சந்ததியும் அக்யூஸ்டாக மாத்தி கொண்டிருக்கின்ற அந்த பேராயர், அதாவது பேராயர் என்பவர் பாத்தீங்கன்னா ஆயர்களுக்கெல்லாம் பெரியவர். ஆனால் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்பாட்டால் சிறுமைப்பட்டிருக்கிறார். ஆயர்களை அநியாய பணியிட மாற்றம் செய்து இன்று வரைக்கும் அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணல. எனவே மீண்டும் நமது கண்டனத்தை பதிவு செய்கிறோம். அந்த தோத்திர பண்டிகையிலும் நாம் என்ன செய்ய போகிறோம், குறைந்தபட்சம் நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. நமது ஆயர்கள் மன வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அங்க மன மகிழ்ச்சியாக தோத்திர பண்டிகைகள் கொண்டாடுவது, அந்த விழாக்கள் ஈடுபடுவது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஏற்றுக்கொள்வதற்கது அல்ல. எல்லா திருமண்டல மக்களும் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது இந்த குறுக்கு வழியில் வந்து புறவாசல் வழியாக வந்து உட்கார்ந்திருக்கின்ற இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது தன்னுடைய பெயரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஆபீஸ்ல உள்ளவங்க என்ன பண்றாங்களா, ஃபீல்டு ட்ரிப் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் வச்சுட்டு ஆங்காங்கே சுற்றுலாலாம் கூட்டு வராங்களா. ஆனா உங்கள் மேல் அவர்கள் வைத்திருக்கின்ற உறவு என்பது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் எப்படியோ பயம் காட்டியோ இல்லைன்னா வந்து அவர்களை மிரட்டியோ பணிய வைக்கிறீர்கள். ஆனால் உண்மையாக உங்கள் மேல் அவர்கள் என்ன மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா வருங்காலங்களில் நான் அங்கு வேலை பார்க்கின்ற அனைத்து ஊழியர்கள் நண்பர்கள் என்னிடம் பேசியதை நான் கண்டிப்பாக வெளிப்படுத்துவேன், ஒவ்வொன்றாக வெளிப்படுத்துவேன். இவர்கள் எவ்வளவு கொடிய மனிதர்கள் என்பதை நமது ஹெட் கிளார்க் முதல் கொண்டு கடைநிலை ஊழியர்கள் அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்கள் என்னமோ அலுவலக ஊழியர்கள்லாம் இவர்களுக்கு சாதகமாக இருப்பது போல நினைத்துக் கொள்கிறார்கள். நிச்சயமாக கிடையாது. அந்த பிம்பம் சீக்கிரமாக உடைபடும். விரைவில் தீர்ப்பு வரப்போகிறது. நிச்சயமாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும். நமது திருமண்டலத்துக்கு ஒரு தேர்தல் நடக்கும். நீதியான நேர்மையான ஒரு நிர்வாகம் நிச்சயமாக இங்கு அமைந்தே தீரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம் அனைவரின் பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும். அதற்கான ஒரு வழிவாசலை நிச்சயமாக கர்த்தர் நமக்கு திறப்பார். இன்று மாலை நடைபெறுகின்ற கூட்டத்தில் மறக்காமல் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.